ஹலோ மக்களே, வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, செட்டிநாடு ஸ்டைலில் வந்து சிக்கன் தொக்கு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து எல்லா சிக்கன் மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடெலாம் போட்டு வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தக்காளியை போடுறோம். ஸோ இப்போ தக்காளியும் போட்டு நம்ம வந்து இப்போ வந்து வதக்கிடுவோம். ஸோ வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மசாலா போடுவோம். மசாலா வந்து மீன் மசாலா, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, ஜீரக பொடி எல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா வந்து மசாலா போட்டு நல்லா கிண்டி நல்லா வந்து பெரட்டணும். அப்போ தான் வந்து நல்லா மசாலா வந்து அதோட வந்து நல்லா வதங்கும். நல்லா வதக்கிக்கணும் ஃபஸ்ட்டு மசாலாவை. இந்த வெங்காயம், தக்காளி இதுகளோட நல்லா வந்து சட்னி அளவுக்கு நல்லா வதக்கணும். ஸோ அதுக்கு அந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம சிக்கனை போட்டோம்னா சிக்கனோட அது வந்து மசாலா வந்து நல்லா ஆட் ஆகும். ஸோ நல்லா சேரும். ஸோ அதனால தான் இப்போ வந்து நல்லா வதக்கிட்டோம். மசாலா எல்லாம் போட்டு இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை போடுறோம். சிக்கனை போட்டோம். நம்ம வந்து உடனே கிரேவி பண்ணக்கூடாது. நம்ம வந்து சிக்கனை போட்டு நல்லா இதில் வந்து இந்த மசாலாவோடு வந்து நல்லா வந்து திறக்கணும். மசாலாவோடு சேர்த்து நல்லா திரைக்கணும். நல்லா கிண்டி கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த மசாலா எல்லாம் வந்து இந்த சிக்கனோட வந்து நல்லா பிடிக்கும், நல்லா ஆட் ஆகும், சேர்ந்துருக்கும் அந்த மசாலா வந்து சிக்கனோட. நல்லா இருந்தால் இந்த பார்த்தீங்களா, மூடி வச்சு எடுத்துட்டேன். இந்த மசாலா பாருங்கள் எப்படி ச நல்லா பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா சிக்கனில் மசாலா வந்து. இது மாதிரி மூடி போட்டு மூடி வச்சு மூடி வச்சுட்டு இது மாதிரி எடுத்து கிண்டணும். அடுத்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக வந்து கிரேவி மாதிரி பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் தான் பாருங்கள் எப்படி இருக்குது, பூரா கெட்டியாகிடுச்சா. லைட்டாக மட்டும் அப்படியே கொஞ்சம் கிரேவிக்கு நம்ம தேர்ந்தாப்புல கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கணும். சுடு தண்ணி மட்டும் சேர்த்துக்கணும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எல்லா சாப்பாட்லையும் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துடாதீங்க. நிறையா சேர்த்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. இது மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டாலும் சரி, எந்த எந்த ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நடங்க, வாக்கிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லா ஃபுட்லேயும் வந்து வெள்ளை பூண்டு சேர்த்து சாப்பிடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி இப்போ இந்த சிக்கன் கிரேவி வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கொதிக்க விட்டு கொதிக்க விட்டோம். கொதிக்க விட்டு எடுத்து வெந்துருச்சு. அதை நம்ம மூடி போட்டு மசாலா போட்டு வேக வைக்கும் போதே வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு கொதி ரெண்டு கொதியில் இது வெந்துடும் சிக்கனு. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி தயாராகிடுச்சு மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஆனால் செம்மையாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye.